சுவாமியோட டெர்மினாலஜியில் சொல்லணும்னா அவினாபாவ சம்பந்தம் அப்படின்னா ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை. இன்ஃபேக்ட் காஞ்சி மகா பெரியவா யாரோ அவரை கேட்டாராம் இந்த மாதிரி, சுவாமி எது ஃபர்ஸ்ட் வந்தது, வேதங்கள் ஃபர்ஸ்ட் வந்ததா இல்லைன்னா பகவான் சுவாமி ஃபர்ஸ்ட் வந்தாரா, கடவுள் ஃபர்ஸ்ட் வந்த வந்தாரா அப்படின்னு கேட்டபோது, let's come closer home. தமிழ்நாட்டில் Swami used to visit Kodaikanal every summer இல்லையா? சுவாமியோட ரெசிடென்ஸ் கொடைக்கானல் பேர் என்ன? Sai Shruti. Shruti is another word for Vedas. எல்லாருக்கும் ஒரே துக்கம், சுவாமி இந்த மாதிரி ஒரு இந்த இதில் நிலையில பார்க்க பார்க்கணுமா அப்படின்னு ரொம்ப துக்கம் எல்லாருக்கும் அங்கே இருக்கிற டிவோட்டிஸ்க்கெல்லாம்.
சுவாமி அவருக்கு வேதத்தை பத்தி ஏற்படுத்தின புரிதல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வரார் திரு சுதீந்திரன் அவர்கள்.
மூணாவது லைஃப் டைமும் முடிச்சப்புறமும் வந்து he realise that இன்னும் படித்து முடிக்கலை வேதத்தை அப்படின்னு. அதனால் வந்து திருப்பியும் he went to Indra. அப்போது இந்திரா சொன்னானா, பரத்வாஜ முனி, நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் படிச்சிருக்கீங்க வேதத்தை, நீங்கள் இவ்வளோ படிச்ச கூட நீங்கள் படித்தது ஒரு ஃப்ராக்ஷன், ஒரு துளி. இன்னும் படிக்க வேண்டியது இன்னும் எவ்வளோ இருக்கு, ஒரு பெரிய மவுண்டன் அந்த சைஸில் இருக்குது. நீங்கள் அதில் ஜஸ்ட் ஒரு கை கையளவு தான் நீங்கள் படிச்சிருக்கீங்க வேதத்தை. இவ்வளோ இவ்வளோ வருஷம் படித்த அப்புறமும் கூட நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ நீங்கள் வந்து லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் உங்களால் ஃபுல்லாக கம்ப்ளீட் வேதத்தை படிக்க முடியாது. அதனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்க. அண்ட் he suggested, நீங்கள் ஒரு யஜ்ஞம் பண்ணுங்க, ஒரு யாகம் பண்ணால் அது உங்களுக்கு வந்து எல்லா அந்த கம்ப்ளீட் வேதத்தை படித்த ஒரு ஒரு ரிசல்ட் பலம் கிடைக்கும். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா that is more practical அப்படின்னு he suggested. அதனால் வந்து பரத்வாஜ முனி வந்து கைலாசத்துக்கு போய் சிவனையும் பார்வதியும் வந்து யஜ்ஞத்துக்கு வந்து ப்ரிசைடிங் டெய்ட்டியாக வந்து இன்வைட் பண்ணணும்னு சொல்லி he had gone to pray. பார்வதியும் பரமேஸ்வரனும் வந்து they were engrossed in dance, celestial dance. அதனால் வந்து he was waiting and he continued to wait.
அப்போ வந்து she saw that, oh, Bharadwaja Muni வந்திருக்காரு அப்படின்னு. But she could not step out. அந்த டான்ஸ் நிறுத்தி வெளியே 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 வர முடியல. அதனால she continued to dance along with Shiva, and this went on for days together. அதனால பரத்வாஜ முனி அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருந்தார் கைலாசத்தில். அப்போது அந்த கைலாசத்தோட அந்த எவ்வளோ கோல்டாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து பரத்வாஜ முனிக்கு வந்து he suffered a paralytic stroke and he fell on the ground, Bharadwaja Muni. அப்போ வந்து அதை பார்த்து சிவா வந்து சிவனும் பார்வதியும் வந்து முனிவர்கிட்ட வந்து ஓ, இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு, தென் சிவா வந்து he take some water from his kamandalu and then sprinkles it on Bharadwaja Muni and then cures him of that paralytic stroke சொல்லிட்டு, தென் சிவா தென் ஆஸ்க்ஸ், முனிவரே நீங்கள் இங்கே இங்கே வந்து என்ன என்ன லட்சியம், what is your objective அப்படின்னு கேட்டபோது பரத்வாஜ முனி சொல்லார், இந்த மாதிரி ஈஸ்வரா எனக்கு வந்து இந்த மாதிரி வேதத்தை வந்து என்னால் கம்ப்ளீட்டாக படிக்க முடியல, அது படித்த கம்ப்ளீட்டாக பூர்ணமாக அதை படித்த ஒரு பலம் எனக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு I was told. அதனால் இந்த யஜ்ஞத்துக்கு வந்து உங்கள் ரெண்டு பேரும் சிவனையும் பார்வதியும் வந்து இன்வைட் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னபோது சிவன் வந்து சரி நான் வந்து யஜ்ஞத்துக்கு வரேன், we both will come and preside over the yajna அப்படின்னு சொல்லி, அது இல்லாமல் நீங்கள் கைலாசத்துக்கு ஒரு அதித்தியாக வந்திருக்கீள் and we have not extended அதித்தி சத்காரம் பண்ணலை, because that is a lapse on our side, அதனால் we kept you waiting and அதனால் வந்து you suffered a paralytic stroke. So in repentance of that, then Shiva says, in repentance of that, I will give you a boon. என்ன பூன்னா, என்ன வரம் தரேன்னா, I will be born in your clan in Bharadwaja Gotra, not once but three times. First time as Shiva, second time of as Shiva and Shakti, and third time as Shakti. So in the moonu, these avatars will be born in your Gotra, Bharadwaja Gotra. And இந்த வரம் கொடுத்து, and also Shiva mentioned, உங்களை வந்து இந்த மாதிரி அதிதி சத்காரம் பண்ணாமல் உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்காக அதுக்கு பிராயஷ்சித்தமாக வந்து நான் வந்து என்ன ரெண்டாவது அவதாரத்தில் சிவசக்தி ரூபத்தில் இருக்கும்போது சின்ஸ் பார்வதி உங்களை பார்த்தும் அதிதி சத்காரம் பண்ணாமல் உங்களை வெய் அப்படி நெக்லெக்ட் பண்ணதுனால பார்வதி, அந்த பார்வதி பாகம் இருக்கிற வாம பாகம், that will suffer a paralytic stroke. Then Shiva will cure that, like how Shiva cured Bharadwaja Rishi, similarly he will cure Parvati, the Vama Bhagam, of the paralytic stroke as a repentance of having made you wait அப்படின்னு சிவா ஈஸ்வரன் சொன்னான். ஸோ நீங்கள் if you trace back as to how the Sai avatar decided to come down onto the earth na, it all started with this desire of sage Bharadwaja to study the entire Vedas. So Sai அவதாரத்துக்கே அது ஒரு அடிப்படை, ஒரு மூலாதாரம். இன்னொரு வெரி இம்பார்ட்டண்ட் லெசன் that நம்ம இந்த இந்த பரத்வாஜ முனியோட எபிசோட்லேருந்து நாம் என்ன நம்ம என்ன we should understand, அந்த பரத்வாஜ முனியாலேயே முனிவராலேயே வேதத்தை ஃபுல்லாக படித்து முடிக்க முடியல இல்லையா? ஸோ நம்மளால், and for that matter anybody, it is impossible to study the entire Vedas. That's why Vedas it is mentioned அனந்தோவை வேதாஹா. ஆனால் வேதாஸ் வந்து ஒரு லிமிட்லெஸ், இன்ஃபைனைட், அது அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அது வேதா என்ன சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு அதுக்கு வந்து ரூட் வேர்டு வந்து வித் அப்படின்னா டு நோ சம்ஸ்கிருதத்தில். ஸோ வேதாஸ்னா வந்து it it is ஒரு ஞானத்துக்கு ஒரு ஒரு ரூபமே இல்லை இல்லையா? It is infinite knowledge. So அதனால் வந்து that is why it is said வேத அனந்தோவை வேதாஹா அப்படின்னு. இந்த வேதத்துக்கு வந்து ஆதாரம் என்னன்னா, of course it is divine, but at a physical level வேத மந்திர மந்திரம் சொல்கிறோம் இல்லையா, what is this basis of that அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா, it is sound. The sou the power of sound இல்லையா, that is the basis of the Vedas. அதனால தான் சுவாமி வந்து டிஸ்கோர்ஸில் வந்து சுவாமி யூஸ் டு சே சப்த பிரம்மமயி பராத்பரமயி வாங்மயி நித்யானந்தமயி மாயாமயி ஸ்ரீமயி. ஆனால் அந்த அந்த ஒரு சவுண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து it is a divine form of energy.
And sound and vibrations வந்து they are not different. They are two parts of the same energy. இல்லையா? சவுண்ட் வந்து நம்ம வந்து that is something that we can hear, அதை நம்ம சவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். But there is some that we can not hear. இப்போ ஹியூமன்ஸ் வந்து சயின்டிஃபிக்காக நம்ம பார்த்தோன்னா ஹியூமன் பீயிங்ஸ் வந்து they can hear only within a certain window of frequency. அந்த ஃப்ரீக்வன்சியோட கம்மியாக இருந்தது இல்லைன்னா அந்த ஃப்ரீக்வன்சியோட ஜாஸ்தியாக இருந்ததுன்னா humans cannot hear that sound. So that number what is beyond the hearing of humans, we it is vibration. And what we can hear, we call it a sound. So இந்த சவுண்டு தான் அந்த ஒரு ஆதாரம் இந்த வேதத்துக்கு. ஸோ நம்ம வந்து we generally say இல்லையா, வேத மந்திரம் சொன்னால் அது it's a good vibration அப்படின்னு. இப்போ வந்து நம்ம ஒரு வேத மந்திரத்தை சொல்கிறோன்னா நம்ம ஒரு சுற்றி இருக்கிற ரேடியஸில் வந்து வேத மந்திரத்தை வந்து people can hear. But that's not the end of that. சமஸ்தலோகா சுக்கினோ பவந்துனா எப்படி இந்த ரூமில் சொன்னால் ஃபுல்லு எல்லா உலகமும் எல்லாம் சௌ சௌக்கியமாக இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஏன்னா to illustrate the importance and the power of sound இல்லையா, Swami used to narrate this சின்ன கதா. அப்போ இன்னும் பெருசாக லவுடாக I said get out of the class, class விட்டு வெளியே போ அப்படின்னு அந்த டீச்சர் சொன்னாங்க ஹெட் மாஸ்டர்கிட்ட. மேதா சுக்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மேதா சுக்தம்னா it is prayer for improving our intelligence, Medha Shakti.